அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸில் அமர்ந்திருந்தாங்க. இப்போ 4 கேள்விகள் கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த 4 அமல்கள் யாராவது இன்னைக்கு செய்திருக்கிறீர்களா? அதாவது ஒரே நாளில் இந்த 4 அமல்கள் யாராவது செஞ்சிருக்கிறீங்களா என்பதாக கேட்டாங்க. முதலாவது மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இன்றைய நாளில் உங்களில் யாராவது நோன்பு வைத்திருக்கிறீர்களா என்பதாக கேட்டாங்க. அப்போ ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதான கேள்வி கேட்டாங்க, இன்றைய நாளில் ஜனாசாவுடைய தொழுகையில் கலந்து கொண்டு ஜனாசாவை பின்தொடர்ந்து உங்களில் யாராவது நீங்க போனீங்களா என்பதாக கேட்டாங்க. அதற்கும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கைகளை உயர்த்தி, நாயகமே, இன்றைக்கு ஒரு ஜனாசாவை தொடர்ந்து நான் போனேன் என்பதாக சொன்னாங்க. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இன்றைய நாளில் மிஸ்கீன்களுக்கு யாராவது உணவளித்தீர்களா என்பதாக கேட்டாங்க. அதற்கும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகமே, இன்றைக்கு நான் மிஸ்கீனுக்கு உணவளித்தேன் என்பதாகவும் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். நான்காவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இன்றைய நாளில் நோயாளிக்கு யாராவது நலம் விசாரிக்க போனீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்போ அதற்கும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகமே, இன்றைக்கு நான் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்றிருந்தேன் என்பதாகவும் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப ஒரே நாளில் 4 அமல்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அந்த 4 அமல்களை செய்த ஒரே புனிதர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த 4 வேலைகளை செய்து விடுகிறார்களோ அவர்கள் மீது சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது, சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப நாமும் தினந்தோறும் இந்த 4 விஷயங்கள் செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். அல்லது மாசத்துல ஒரு முறையாவது, வருடத்தில் ஒரு முறையாவது, அல்லது குறைந்தபட்சம் எப்பயாவது ஒரு முறை ஒரே நாளில் இந்த 4 அமல்கள் செய்ய நம்ம முயற்சி செய்யணும். முதலாவது, அந்த நாளில் நோன்பும் வைத்திருக்க வேண்டும், அந்த நாளில் ஜனாசாவையும் தொடர்ந்து போயிருக்க வேண்டும், அந்த நாளில் மிஸ்கின்களுக்கு உணவும் அளித்திருக்க வேண்டும், அதே நாளில் நோயாளியின் நோயை விசாரித்திருக்க வேண்டும். இந்த 4 அமல்களை யார் செய்கிறார்களோ, இந்த 4 சிஃபத்துகள், 4 தன்மைகள் யாரிடத்தில் இருக்குமோ அவர்கள் மீது சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த புனிதமான இந்த 4 சிஃபத்துகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.